அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்திலே எந்த ஒரு செயலை செய்தாலும் அதிலே முழுமையை காண முடியும். ஏன்னா நம்ம எல்லாருமே பிரம்மாவினுடைய படைப்பு தான். நான் சாட் ஜிபிடியில படிக்கிறேன், நான் ஏஐ மூலியமா படிக்கிறேன், அதுல படிக்கிறேன், இதுல படிக்கிறேன்னு சொல்லிட்டு ராத்திரி ஃபுல்லா கண்ணு முழிச்சுட்டு 12:30 1 மணி வரைக்கும் கண்ணு முழிச்சு படிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை தவற விட்டு விடுகிறார்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, அதிகாலையில் வழிபாடு செய்வதால் அதிக நற்பலன்கள் கிடைக்கும் என்கிறார்களே, உண்மையா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. நேரடியாக விடையளிக்க வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக. அவர் ஏன் அப்படிங்கிற ஒரு காரணத்தையும் கேட்டிருக்கார். அவர் மாதிரி அதிகமா நற்பலன்கள் அதிகாலையில வழிபடுவதுதான் கிடைக்கும்னு சொல்றா இல்லையா, இதற்கான காரணம் என்ன அப்படிங்கிறதையும் கேட்டிருக்கார். ஏன் சிம்பிளான விஷயம்தான். என்ன, அதிகாலை பொழுதினை எப்படி சொல்கிறோம்? பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு தானே சொல்றோம். அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்திலே எந்த ஒரு செயலை செய்தாலும் அதிலே முழுமையை காண முடியும். ஏன்னா நம்ம எல்லாருமே பிரம்மாவினுடைய படைப்பு தான். பிரம்ம முகூர்த்தம்னா பிரம்மா அந்த நேரத்திலே தான் படைப்பு தொழிலை செய்து கொண்டிருக்கிறார். அப்படி அந்த பிரம்ம முகூர்த்த காலத்திலே வழிபடும் பொழுது நாம் முழுமை பெறுகிறோம், முழுமையான பலனை பெறுகிறோம் அப்படிங்கிறது தான் அங்க இருக்கக்கூடிய கான்செப்ட். வழிபாடு மட்டுமல்ல, எந்த ஒரு செயலை அந்த அதிகாலை பொழுதிலே செய்தாலும் அதிலே நமக்கு முழுமையான வெற்றி என்பது கிடைக்கும். இதை நன்றாக நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். அது மேலும் மேலும் வளர்ச்சி பெற்று கொண்டே இருக்கும். அதனாலதான் இந்த குழந்தைகளெல்லாம் என்ன பண்ணுவா, எக்ஸாமுக்கு படிக்கிற குழந்தைகள்லாம் காலையில் நேரத்தை எழுப்பிடுவா. அப்பாவெல்லாம் பார்த்தோம்னா எழுந்துரு எழுந்துரு எழுந்துருன்னு சொல்லி அந்த காலங்காத்தால 4 மணிக்கு அலாரம் வச்சுக்கோ, எழுந்து உட்காந்துட்டு படி, அப்படியே மனசுல பதியும் அப்படின்னு சொல்லியிருப்பா தெரியுமா. ஆனால் இந்த காலத்து குழந்தைகள் என்ன பண்றான்னு சொல்லி பார்த்தோம்னா, நான் சாட் ஜிபிடியில படிக்கிறேன், நான் ஏஐ மூலியமா படிக்கிறேன், அதுல படிக்கிறேன், இதுல படிக்கிறேன்னு சொல்லிட்டு ராத்திரி ஃபுல்லா கண்ணு முழிச்சுட்டு 12:30 1 மணி வரைக்கும் கண்ணு முழிச்சு படிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை தவற விட்டு விடுகிறார்கள். காலையில் நேரத்தை தவற விட்டுட்டு அவசர அவசரமா 7:30 மணிக்கும் 8 மணிக்கும் மேல எழுந்து ஸ்கூலுக்கு அவசர அவசரமா போய் எக்ஸாம் எழுதும் போது அவர்களால் முழுமையாக அங்கே பரிமளிக்க முடிவதே இல்லை. என்ன பண்ணணும், ராத்திரி 10 மணி வரைக்கும் படிக்கலாம், அல்லது ஒரு எக்ஸாம் டைம் எடுத்துட்டு கூட மேக்சிமம் 11 மணி வரைக்கும் தான் படிக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா தூங்கிடணும். அதிகாலை பொழுதிலே எழுந்திருக்க வேண்டும். 10 மணிக்கு படுத்தாலே காலை 4 மணிக்கு எழுந்திருக்கலாம் எக்ஸாம் டைம்ல, அது ஒன்றும் தப்பே இல்லையே. 4 மணிக்கு எழுந்திருச்சு அந்த 4 to 6 படிச்சோம்னாலே போதுமானது. இந்த 4 to 6ல படிக்கும் பொழுது அப்படியே மனதிலே அது ஆழ பதிந்து விடும். ஆனால் நம்ம என்ன பண்றோம், அதிகாலை 4 மணிங்கிறத நள்ளிரவு 4 மணி அப்படிங்கிற மாதிரி நம்ம நக்கலா பேசிட்டு இருக்கோம். அதுபோல் பேசக்கூடாதுங்கிறதுக்காக சொல்றேன். இந்த அதிகாலை பொழுது அந்த 4 மணி அப்படிங்கிறது, இந்த 4 to 6 அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான காலம். அந்த எனர்ஜி, அந்த ஃப்ரெஷ்னஸ் அப்படிங்கிறத ஃபீல் பண்ணுவோம் தெரியுமா? அப்படியே இந்த பால்கனி கதவை திறந்து வச்சாலும் சரி, அல்லது வீட்டு கதவை திறந்து வச்சாலும் சரி, அப்படியே இந்த காத்து வந்து விழும்பொழுது ஒரு சிலு சிலுன்னு ஒரு காத்து வரும். அந்த காத்து நம்ம மேல வந்து விழும்போது நம்ம வந்து ஒரு எனர்ஜிஸ்டிக்கா ஃபீல் பண்ணுவோம் தானே. அந்த நேரத்துல புக்கை வச்சுட்டு திறந்து வச்சு படிக்கும் பொழுது அப்படியே மனதிலே ஆழ பதிந்து விடும். அதுபோலத்தான் வழிபாடு என்பதும் ஒரு ஸ்ரத்தை அப்படின்னு இருக்கும் இல்லையா, ஒரு ஈடுபாடு என்பது அந்த நேரத்திலே இயற்கையாகவே நம்மிடத்திலே வந்து சேர்ந்து விடுங்கிறார். அந்த அதிகாலை பொழுதுல நான் இவ்வளவு ஏன் நம்ம வந்து இந்த பஸ் டிரைவர்ஸ்லாம் கூட பார்க்கலாம், காலங்காத்தால ஃபர்ஸ்ட் ட்ரிப் எடுப்பா. இப்ப பார்த்தோம்னா இல்ல குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷா 4 மணிக்கெல்லாம் வந்திருப்பா. வந்து பார்த்துட்டு அழகா நெத்தி நிறைய விபூதி குங்குமம்லாம் வச்சுட்டு இந்த பஸ்ஸை எடுக்கும்போது இந்த ரெண்டு விபூதி இந்த ஊதுவத்தியெல்லாம் ஏற்றி காமிப்பா தெரியுமா? பஸ்ஸுக்குள்ளேயே ஒரு சுவாமி படத்தை வச்சிருப்பா. தனியார் பஸ் எல்லாம் பார்க்கலாம். அவங்க ரெண்டு ஊதுவத்தியை காமிச்சிட்டு போகும்போது அப்படியே ஒரு கோயில் வாசல்ல நிறுத்தி ஒரு கற்பூரத்தை ஏற்றி நமஸ்காரம் பண்ணிட்டு வருவா. அப்படியே ஒரு ஃப்ரெஷ்ஷா ஒரு எனர்ஜியா ஃபீல் பண்ணுவா. அந்த காலை நேரத்துல ஸ்பீடாகவும் போவா, கான்சென்ட்ரேஷனோட நல்ல கவனத்தோடய வண்டி ஓட்டுவாங்க பார்த்திருக்கீங்களா? அந்த மாதிரி ஒரு எனர்ஜி, ஒரு ஃப்ரெஷ்னஸ் அப்படிங்கிறது அந்த அதிகாலை பொழுதிலே கிடைக்கும். எந்த ஒரு பணியை செய்பவர்களாக இருந்தாலும் சரி, எல்லா பணிகளுமே அந்த அதிகாலை பொழுதிலே செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது அதிலே முழுமையான வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கா. அதனாலதான் அந்த நேரத்திலே வழிபாட்டினை மேற்கொள்ளுங்கள். அதிகாலை பொழுதிலே அந்த வழிபாட்டினை மேற்கொள்ளும் பொழுது அந்த சூரிய கிரணங்கள் அந்த நேரத்திலே அப்படியே வெளியில வரும். அந்த சூரிய உதய நேரத்திலும் சரி, அதற்கு முன்னதாகவே நம்ம ஒரு 2 hours முன்னாடியே எழுந்தாச்சு, நம்ம தொடர்ந்து படிச்சுட்டே இருக்கோம். அப்படியே அது வந்து அப்படியே ஸ்டாம்ப் பண்ற மாதிரி அதை அழுத்தி நம்முடைய மனதிலே பதிய வைப்பது போல் அந்த சூரிய கிரணங்கள் இந்த லாஸ்ட் நேரத்தில் நம்ம மேல வந்து அப்படியே படும். அந்த மாதிரி படுற நேரத்துல பார்த்தோம்னா நம்ம என்ன படிச்சிருக்கோமோ அது காலத்துக்கும் நம்முடைய மனதிலே நிலையாக நிற்கும். அந்த எக்ஸாமினேஷன் டைமுக்கு மாத்திரமல்ல, அந்த எக்ஸாம்ல நம்ம எழுதுனது போக நமக்கு அது பின்னாடி ஃபியூச்சர்லயே அது ரொம்பவே உபயோகப்படும். அந்த பாயிண்ட்ஸ் அந்த நேரத்துல படிக்கிறோம் இல்லையா, அது அப்படியே நம்முடைய மனதிலே நிற்குங்கிறதுக்காக சொல்றேன். அதனாலதான் அந்த நேரத்திலே வழிபாட்டினை செய்யுங்கள்ங்கிறா. அந்த மாதிரி அதிகாலை பொழுதிலே வழிபாடு செய்யும் பொழுது நம்ம என்ன பர்பஸ்க்காக அந்த வழிபாட்டினை பண்றோமோ, என்ன ஒரு வேண்டுதலை முன்னிறுத்தி அந்த வழிபாட்டினை மேற்கொள்கிறோமோ, அந்த வழிபாடு என்பது பூரணத்துவம் பெறுகிறது, முழுமை அடைகிறது. இவை எல்லாவற்றையும் விட ஒரு வழிபாடு பண்ணணும்னா என்ன பண்ணுவோம்? அதிகாலை பொழுதில் எழுந்து முதல்ல ஸ்நானம் பண்ணியிருப்போம் தானே. காலை நேரத்திலேயே ஸ்நானம் பண்ணிட்டு அந்த பிரார்த்தனையை செய்யும் பொழுது உடல் என்பதும் ஆரோக்கியம் பெறுகிறது. இதைத்தான் நம்முடைய முன்னோர்கள் வலியுறுத்துகிறார்கள். நம்ம என்ன பண்ணணும், இதென்ன நம்முடைய அடுத்த ஜென்ரேஷன், இந்த காலத்து குழந்தைகள் பார்த்தா லேட்டா எழுந்திருக்கிறத ஒரு பெருமையா நினைச்சுக்கிறா. ராத்திரி அவ்வளவு நேரம் படிச்சுக்கிட்டு இருந்தேன், அதனால காலையில லேட்டா தான் எழுந்திருப்பேங்கிற மாதிரி. ராத்திரி பாவம் ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு படிச்சுட்டு இருந்தாங்கிறது ஒரு பெருமையா சொல்றதை விட ராத்திரி 10 மணிக்கு படுத்துருவா, காலைல 4 மணிக்கெல்லாம் எழுந்துச்சு படிப்பா அப்படிங்கிறது தான் பெருமையாக நீங்கள் நினைக்க வேண்டும். உங்களுடைய பிள்ளைகளுக்கும் அவற்றை சொல்லித் தர வேண்டும் என்பதே அடியேனினுடைய பிரார்த்தனை. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.